சென்னை மக்களின் ஆட்டோ பிரச்சினைகளுக்கு முற்றிலும் தீர்வு காண்பதற்காக partner ஹோல்டர் என்று தனியார் நிறுவனம் சார்பாக எம் S M S ஆட்டோக்கள் என்ற புதிய சேவை ஆரம்பமாக உள்ளது. சென்னை மக்களின் அன்றாட பிரச்சினைகளில் ஒன்றாக இருப்பது ஆட்டோ பயணம்தான். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண அரசு பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. இந்நிலையில் partner ஹோல்டர் என்ற தனியார் நிறுவனம் S M S ஆட்டோக்களை அறிமுகம் செய்ய உள்ளது. ஒரு எஸ் எம் எஸ் செய்தால் போதும், உங்கள் வீட்டுக்கே ஆட்டோ வரும் வகையில் அந்த சேவை சிறந்த பயனளிக்க உள்ளது. C I T U மற்றும் A I T U C ஆகிய இரு சங்கத்தை சேர்ந்த ஓட்டுநர்களும் இந்த திட்டத்தில் சேர்ந்து ஆட்டோக்களை இயக்க உள்ளனர். வரும் பதினான்காம் தேதி சென்னையில் மட்டும் இந்த சேவை தொடங்கவிருப்பதாக செய்தியாளர்களை சந்தித்த அந்த நிறுவனத்தின் அமைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதில் என்னன்னா, ஒரு பேசஞ்சர் ஒரு ஆட்டோ வேணும்னா ஒரு இடத்துல இருந்து எங்கே இருந்தாலும் சரி, சென்னை சிட்டியில் எங்கள் நம்பருக்கு வந்து பேசிட்டு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சாங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துல கிட்ட வந்து ஒரு குறைஞ்சதாவது ஒரு அஞ்சு ஆட்டோ நம்பர்ஸ் அவங்களோட மொபைல் நம்பர் அவங்க மெசேஜில் வந்துடும் ரிட்டர்ன். அந்த ஏதாவது ஒரு நம்பர் அவங்க ஃபோன் பண்ணிவிட்டு ஆட்டோ கூப்பிட்டு வச்சுட்டு அதில் ட்ராவல் பண்ணலாம். ஆஸ் பர் மீட்டர் சார்ஜஸ் வந்து அவங்க டெஸ்டினேஷன் போய் சேர வைக்கும்.
ஆட்டோ வச்சிருக்கிறவங்க எல்லாருமே சேரலாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதில் எந்தெந்த யூனியன் பெரிய யூனியனோ அந்த பெரிய யூனியனும் நாங்கள் ஃபஸ்ட்டு பேசினாங்க. அவங்க திருப்திகரமாக எங்கள் கூட சேர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதனால் அவங்ககிட்டேருந்து ஏறக்குறைய பதினாறாயிரம் ஆட்டோக்கள் இருக்குது. முதல் பேட்சில் எவ்வளோ மேக்ஸிமம் வருதோ நாங்கள் அதை இதில் இண்டக்ட் பண்ணுறோம். நாங்கள்.
சென்னையில் தொடங்கும் இந்த சேவை பின்னர் படிப்படியாக மற்ற நகரங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என அப்போது அவர்கள் தெரிவித்தனர்.